ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே தெரியுமாங்க போயிட்டுருக்கோம்? நம்ம ஆரணி பக்கத்தில் இருக்க படவேடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் திருக்கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அந்த கோவில் எப்படி இருக்குது, அந்த கோவிலோட வரலாறு என்ன, அந்த அம்மனோட வரலாறு என்னன்னு சொல்லி டீப்பாக இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஊர் என்ட்ரி ஆன உடனே ஃபஸ்ட்டு வர்றது வந்து பஸ் ஸ்டாண்ட் தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், 5 மினிட்ஸ் போயிடலாம். வண்டியில் போனால் ஒரு 1 or 2 minutes தான். இப்போ வந்து அந்த கோயிலோட வரலாறு என்ன சொல்லிட்டு இப்போலேருந்து சொல்ல ஆரம்பித்தாதான் வீடியோ முடிக்கிறதுக்குள்ளேயாச்சும் சொல்ல முடியும். கட் பண்ணி கட் பண்ணி கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம், வரலாறு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். இப்போது நாங்கள் போனது வந்து பௌர்ணமி டைம், அதனால் வந்து கூட்டம் அந்தளவுக்கு கிடையாது. திருவண்ணாமலைக்கு மேக்ஸிமம் ஆஃப் கூட்டம் போனதுனால இங்கே இல்லை. இதே ஆடி மாதத்துலாம் வந்தால் கூட்டம் நிறையா தான் இருக்கும். நான் சாட்டர்டே தான் போனோம். கூட்டம் அந்த அளவுக்குலாம் ரொம்ப சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை பௌர்ணமின்றதுனால. ஆடி மாதம்லாம் போனால் காலே வைக்க முடியாது. இது வந்து என்ட்ரன்ஸு போயிட்டு இப்போ நம்ம வண்டி பார்க் பண்ணிட்டு உள்ளே போயிடுவோம். அந்த போர்டே பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. அந்த இங்கேருந்து வியூ நல்லா இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. சைடில் வந்து இந்த சைடில் வந்து பொங்கல்லாம் வைப்பாங்க. ஆடி மாதத்தெல்லாம் வந்து கடா வெட்டுறது, பிரியாணிலாம் செஞ்சு அதெல்லாம் பண்ணுறது, அப்புறம் பொங்கல் வச்சு சாமிக்கு அந்த படைக்கிறது, சக்கரை பொங்கல் அதெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் அந்த சைடில் தான் பண்ணுவாங்க. ஆப்போசிட்லேயே அன்னதானமும் போடுவாங்க. டோக்கன் 11லேருந்து 12, 11:30, 12:30 அந்த டைமுக்குள்ளே கோயிலே கொடுப்பாங்க. கொடுத்துட்டு போய் சாப்பிட்னா நல்ல சாப்பாடு அருமையாக இருக்கும். நல்லா திருப்தியாக வயிறு முட்டை சாப்பிட்லாம். வாங்க கோயில் உள்ளே போவோம், எப்படி இருக்குது சொல்லி பார்ப்போம். நல்லா இருக்கு என்ட்ரன்ஸு. ரேணுகாம்பாள் அம்மன் திருக்கோவில் படவேடு, ஆகேவா ஆக்கா படவேடுன்றோம். இங்கிலீஷில் வந்து ஏகே படவேடு. இந்த கோபுரம் வந்து இப்போ கட்டினது ரீசெண்டாக. ஃபஸ்ட்டு ஆனால் இந்த கோபுரம் வந்து இந்த மாதிரி கிடையாது. இதெல்லாம் இந்த மாதிரி இருக்காது, அப்படியே பிளெயினாக இருக்கும், ஃப்ளாட்டாக. நடுவில் வந்து நார்மலாக ஊரில் இந்த சின்ன அம்மன் கோயிலாக இருக்கும்ல, என்ட்ரன்ஸ் வந்து ஒரு ஃப்ளாட்டாக ஸ்கொயர், அதாவது ரெக்டாங்கிளாக ஸ்கொயர் ஷேப்பில் மாரி மேலே வந்து அந்த அம்மனோட இது மட்டும் இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ தான் இந்த கோபுரம்லாம் கட்டியிருக்காங்க. நாங்கள் போன அன்றைக்கி சொன்ன மாதிரி பௌர்ணமின்றதுனால பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், சைட்லேயே வந்து கடைலாம், அந்த அர்ச்சனைக்கு, அப்புறம் இந்த பிரசாதம், இந்த டாலரு ஃபோட்டோ விற்கிற கடை அதெல்லாம் இருக்குது. 108 பூஜை பண்ணுறாங்க. அதான் 108 பேர் வந்து அந்த விளக்கு பூஜை பண்ணுறாங்க போல். அதுக்கான ஏற்பாடுலாம் நடந்துகிட்ருக்கு இப்போது. வாங்க வரலாறு என்ன சொல்லிட்டு பார்ப்போம். இருங்க, அதுக்கு முன்னாடி இந்த அம்மன் இப்போ வரவங்க பாருங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இதில் அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இல்லை, ஃபோட்டோ லாஸ்ட்டாக நான் ஆட் பண்ணுறேன். செம்ம அழகாக இருந்தாங்க அம்மன், உற்சவமூர்த்தி அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க நாங்கள் போகும்போது தான். அங்கே பாருங்கள், எல்லாம் by, water can அதெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க போல். காசு மட்டும் நம்ம கட்டணும்னு நினைக்கிறேன். எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே இருக்குது. இது பாருங்கள் அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த மேக்கப்போட பார்த்தா கூட அம்மன் அவ்வளோ அழகாக இருப்பாங்களா? இருப்பாங்க. பட் அதை விட ஃபேஸ் அந்த கிளாரிட்டி இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மேக்கப்லாம் போட்டிருக்கும்போது ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். மேக்கப் இல்லாமல் இவ்வளோ அழகாக இருக்காங்களான்ற மாதிரி இருக்குது. செம்ம அழகாக இருக்காங்க. ஆனால் எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க பேக் பண்ணி. வந்து பூஜையை முடிச்சுட்டு அந்த பொருளை எடுத்துகிட்டு போகிறது தான் போல். நம்ம வந்து இன்றைக்கி கூட்டம் இல்லைன்றதுனால ஃப்ரீ தர்ஷனில் தான் போக போகிறோம். இந்த பொம்மையெல்லாம் வந்து எதுக்குன்னா வேண்டுதல். அந்த கீழே மனை மாதிரி இருக்குது, மேலே பொம்மை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மனையை வந்து தலை மேலே வச்சுட்டு கோயிலை ஒரு சுற்று 5 3 அந்த 9 அந்த மாதிரி அதை சுற்றி வருவாங்க. அதை சுற்றி எதுக்குன்னா வேண்டுதல் வச்சு குழந்த பிறக்கணும், வேலை வாங்கணும், கவர்மெண்ட் ஜாப் போகணும், இந்த மாதிரிலாம் வேண்டுதல் வச்சு போவாங்க. அதுக்காக அது 50 ரூபா தர்சன். இது அர்ச்சனைக்கு வந்து 5 ரூபா சார்ஜு. அர்ச்சனை பண்ணால் 5 ரூபா டிக்கெட் வாங்கணும், டோக்கனு. அப்புறம் இது 10 ரூபா சிறப்பு வழி. இந்த ரெண்டு வழியில் போகிறத விட என்னை கேட்டால் ஃப்ரீ தர்சனில் போகிறது தாங்க பெஸ்ட்டு. ஏன் தெரியுமா? பாருங்கள், பிள்ளையாரா கோயில் முறைப்படி எப்படி ஃபஸ்ட்டு பிள்ளையார் முருகரை கும்பிட்டு தான் அடுத்தது நம்ம கோயில் உள்ள என்ட்ரு ஆகணும்னு தானே சொல்லுவாங்க. பிள்ளையார் பார்த்தாச்சு. அடுத்தது இது வந்து இன்னொரு வாசல், அந்த கோயிலை சுற்றி இருக்க வாசல். இது வந்து இன்னொரு வாசல். அந்த சைடு ஏதோ தங்கும் விடுதின்னு நினைக்கிறேன் அந்த சைடு இருக்கிறது. அடுத்தது நம்ம ஆளு முருகர். பாருங்க, வள்ளி தெய்வானையோட எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாருன்ட்டு. செம்ம அழகாக இருக்காருங்க. எங்கே போனாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துலேயே ஹாப்பியஸ்ட்டு ஒரு மேன் ஒருத்தர் இருக்காருன்னா அது முருகராக தான் இருப்பார். 2 பொண்டாட்டி வச்சுட்டு. ட்ரிங்கிங் வாட்டர் வந்து 3 இடத்துல வச்சுருக்காங்க இங்கே. இப்போ பார்த்தது ஒன்று, இதோ இங்கே ஆப்போசிட்டில் ஒன்று இருக்குது. அப்புறம் அங்கே சைடில் வந்து சுற்றி அந்த லைன் இருக்குல்ல, இந்த கேட் உள்ளேயே ஃப்ரீ தர்சன் அந்த கேட் உள்ளேயே இன்னொரு வாட்டரும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் கூட்டமாக இருக்கும்ன்ட்டு நம்ம ரொம்ப நேரம் நிற்போம்ல, அதனால் அங்கேயே தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கலாம். 4-5 லைன் வரும் இங்கே. சரி, இப்போ கோயில் வரலாறு என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த கோயில் வரலாறு என்னென்னா, இங்கே வந்து ரேணுகாம்பாள் அவங்க தான் இந்த கோயிலோட மூலவர். அவங்க வந்து ஃபஸ்ட்டு எப்படி இந்த இடத்துக்கு வராங்க சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு மன்னர் வந்து குழந்தை இல்லை சொல்லிட்டு அம்மன் கிட்டே வேண்டுறாங்க. வேண்டுறப்போ இந்த மாதிரி குழந்தை வந்து எனக்கு இல்லை அப்படி சொல்லி ரொம்ப வேண்டும்போது அம்மன் வந்து வரம் கொடுக்குறாங்க. ஸோ ஓகே, உங்களுக்கு குழந்த பிறக்கும் அப்படி சொல்லிட்டு அதே மாதிரி அவங்களுக்கு குழந்த பிறக்குது. அதே டைம் அங்கே அவரோட அமைச்சருக்கும் வந்து ஒரு குழந்த பிறக்குது. அந்த இவருக்கு பிறக்கிற பெண் குழந்தைக்கு வந்து ரேணுகா அப்படின்ற பேரும், அந்த அமைச்சருக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு பேர் வந்து சாமுண்டி அப்படின்னும் பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட 19வது வயசில் அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வருது. அவங்க மேரேஜ் பண்ணிக்க போகிறவங்க எந்த மாதிரி இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் எந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வருது அவங்களோட 19வது வயசில். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நாட்டை சுற்றி நான் பார்க்க போகிறேன், எங்கே நம்ம காணவங்க இருக்காங்கன்னு சொல்லி சர்ச் பண்ண போகிறேன்னு திக்விஜயம் போக போகிறாங்களாம். கோயில் உள்ள வந்து மூலஸ்தானத்தில் வந்து ஃபோன் அலோட் கிடையாதுனால நான் அதை எடுக்கலை. ஓகேவா, தப்பாக நினச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே போய்டுவோம், ஹிஸ்ட்ரிக்குள்ளே போவோம். சாரி, நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து திக்விஜயம் போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. நம்ம சவுத் சைடு வரும்போது அவங்க நார்த் சைடில் தான் பிறக்குறாங்க, காசி அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சவுத் சைடு வரும்போது நம்ம தொண்டை மண்டல மன்னர்கள், நம்ம சவுத் சைடில் இருக்க மன்னர்கள்லாம் அவங்க கூட வந்து யாரும் சண்டை போடல. அவங்க வந்து ஒரு ஒரு எப்படி மனசில் வந்து ஒன்று நினச்சிட்டு வராங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து இப்போ போகிறேன், நான் போயிட்டு என் கூட யார் சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு வராங்க. ஆனால் இந்த சைடில் இருக்கவங்க வந்து யாரும் வந்து சண்டை போடல. அவங்க வந்து காசிலேருந்து அவங்க வந்து ஒரு இளவரசி தானே, அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்கள வந்து ஒரு விருந்தினராக ட்ரீட் பண்ணுறாங்க. யாரும் அவங்க கூட வந்து போர் இல்லை, சண்டை போடல. நெக்ஸ்ட் அவங்க அந்த மாதிரி வரும்போது இங்கே ஆரண்யம், அதாச்சும் இப்போ இருக்க ஆரணி வந்து ஆரண்யம்ன்றாங்க. ஆரண்யம் காடாக இருந்துச்சு, அதான் இப்போ ஆரணின்னு ஆயிருச்சாம். அங்கே வராங்க. வந்தப்போ அந்த பாலாறுலாம் இருக்குது, அதெல்லாம் தாண்டி ஒரு காடுலாம் இருக்குது. அந்த காடுலாம் வராங்க. அங்கே தான் வந்து அவங்களோட ஹஸ்பண்ட், அதாச்சும் அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து ஜமதக்கினி முனிவர் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் அவங்க சீடர்களோட ஆசிரமம் போட்டு அந்த இடத்துல தவம் பண்ணிட்டு வராரு. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா குண்டலிபுரம். அதாவது இப்போ இருக்க படவேடு தான் குண்டலிபுரம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த படவேட்டில் வந்து அவர் ஆசிரமம் போட்டு தியானம் பண்ணிட்டு வராரு. அப்போ போயிட்டு இவங்க போய் பார்த்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி என் கனவுல வந்து இந்த மாதிரி ரெஃபரன்ஸில் வந்து நீங்கள் வந்தீங்க, அதான் உங்களை மாதிரி இருக்கவங்கள தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன், நீங்கள் தான் வந்தீங்க என் கனவுல அப்படி சொல்லிட்டு உங்களை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அவர் வந்து இல்லைம்மா நான் முனிவர், என்னால் கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாதுன்றப்போ அவங்க அதெல்லாம் மறுத்து அவங்க படையோட அந்த இடத்துலையே தங்கி அவங்க அவரை மனசை அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு அவர் மனசை இறங்க வச்சு அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். அவரும் ஓகேம்மா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் நீ வந்து எனக்கு ஒரு முனிவரோட ஒய்ஃபாக தான் வேணும், நீ வந்து அரசு குடும்பம் அந்த மாதிரி வந்து என்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், சிவனுக்கு வந்து அபிஷேகம் நடக்குது. பௌர்ணமின்றதுனால பூஜைலாம் பண்ணி அபிஷேகம் பண்ணுறாங்க போல. இங்கே அம்மன்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. முன்னாடி சிவனுக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்திருப்பேன். இப்போ சுற்றி திருப்பி விநாயகர், முருகர், அப்புறம் பைரவர், அப்புறம் சண்டிகேஸ்வரர், அப்புறம் நாகம்மா இவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்படியே அதை பார்ப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம ஹிஸ்ட்ரியோட போயிடலாம். அப்போ வந்து இந்த மாதிரி நீ வந்து அரச குடும்பத்து பெண்ணாக இருக்கக்கூடாது, ஒரு முனிவரோட ஒய்ஃபாக இருக்கணுன்றப்போ அவங்க வந்து அதுக்கு அக்செப்ட் பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்களுக்கு வந்து குழந்தையும் பிறக்குது. நாலு பசங்க அவங்களுக்கு வந்து பிறக்குறாங்க. ஹரிதத்தன், உச்சாங்கன், விஸ்வாவசு, அப்புறம் திருமாலோட அவதாரமான பரசுராமர். இவங்க 4 பேர் பிறக்குறாங்க. இவங்க 4 பேர் தான் இவங்களுக்கு பசங்க. பரசுராமருக்கு வந்து அந்த ஜமதக்கனி முனிவர் வந்து எல்லா வித்தையும் சொல்லி கொடுக்குறாரு. அவர் வந்து எல்லாத்துலேயுமே கை தேர்ந்தவராக வராரு. எப்பயுமே ஜமதக்கனி முனிவர் வந்து பூஜை பண்ணுவார்ல, அப்போ வந்து இவங்க வந்து தண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்து குளிச்சுட்டு இவங்க வந்து தண்ணி அவருக்கு பூஜை பண்ணுறதுக்கு தண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. எப்படின்னா இவங்க வந்து ஒரு பத்தினி தெய்வம் தானே, அதனால் என்ன பண்ணுவாங்க, ஆற்று மண்ணில் பானை செய்வாங்க. ஆற்று மண் அது உதிரியாக இருக்கும், நிற்காது தானே. ஆனால் அவங்க அந்த மண்ணில் சும்மா பானை செய்வாங்க. பானை செஞ்சு அதில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து திருப்பியும் வந்து அந்த முனிவர்கிட்ட கொடுப்பாங்க. அதுவும் தலை மேலே வந்து வைப்பாங்கள்ல அந்த ஸ்டிப்புக்கு, அது புடிப்பாக இருக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு பாம்பு இருக்குமா, அந்த பாம்பு எடுத்து தலையில் சுற்றி அது மேலே வந்து அந்த குடத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி அப்பயும் அவங்க கொடுக்கும்போது ஒரு வாட்டி வந்து தண்ணி எடுக்க போகிறாங்க. அந்த டைமில் வந்து கந்தர்வர்கள், அந்த தேவர்கள் அவங்கள அந்த மாதிரி இருப்பாங்கள்ல, அதில் வந்து அந்த கந்தர்வர்கள் வந்து வானத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்கள பார்த்து இவங்க வந்து ஒரு மாதிரி, சே யாரா இவங்க இவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க எப்பயும் அந்த செய்கிற பானை வந்து உடஞ்சிருது. அது மண் பானை தானே, அது ஒரு மாதிரி இதுவாகிடுது. இதை இவங்க என்ன பண்ணுறாங்க, டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் அவங்க ஹஸ்பண்ட் அந்த ஜமத்கனி முனிவர்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி ஒரு விலங்கு என்னை துரத்துச்சு, விலங்கு அனிமல் வந்து என்னை துரத்துச்சு, அதனால் வந்து பானை உடஞ்சிருச்சுன்றாங்க. அவர் தான் முற்றும் உணர்ந்த தெரிந்த முனிவரில் அவர் வந்து கண்டுபிடிச்சி கோவப்பட்டு அவங்க பசங்கக்கிட்ட போய் சொல்கிறாரு, உங்கள் அம்மா தலையை வெட்டுங்கடான்னு சொல்லிட்டு, ரேணுகாம்பாள் தேவி தலையை வெட்டுங்கடான்னு. மற்ற 3 பசங்க செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறாங்க. அவங்க 3 பேருக்கு சாபம் கொடுத்துறாரு. பரசுராமர் போகிறாரு கோடாரி எடுத்துகிட்டு வெட்டுறதுக்கு. போகும்போது அருந்ததி பெண் அவங்க வந்து காடு மலை வயல் எல்லாத்தையும் தாண்டி போகிறாங்க. மலைலாம் காடு வயல் அதெல்லாம் தாண்டி போகிறாங்க. அப்போ வந்து அருந்ததி பெண் ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹெல்ப் பண்ணுன்றப்போ அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு அவங்கள தடுக்கிறாங்க பரசுராமரை. அப்போ வந்து அவர் வந்து கையில் இருக்க கோடாரி போடும்போது 2 பேர் தலையும் வெட்டிடுது. வெட்டிட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து 2 வாரம் எனக்கு தரணும், நான் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிருப்பார். ரிட்டன் வந்து 2 வாரம் கேட்பார். என்னென்னா நம்ம சகோதரர்கள் 3 பேருக்கு சாபம் கொடுத்தாங்கல்ல, அவங்க சாபம் போயிட்டு அம்மாவோட தலை சேர்ந்துடணும், திருப்பி உயிர் வந்துடணும், அம்மாவை காப்பாற்ற போய் இறந்த அந்த அருந்ததி பெண்ணுக்கோ தலை வரணும்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க. இதை முனிவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தலையும் வந்துடுது. அதுக்கப்புறம் அப்போ தான் பார்க்குறாங்க, தலை வந்து வச்சு உயிர் வந்துடுது. ஆனால் உடம்பு, அதாச்சும் அந்த அருந்ததி பெண்ணுக்கு ரேணுகா அந்த அம்மன் தலையையும், ரேணுகாம்பன் உடம்புக்கு வந்து அருந்ததி தலையையும் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நோட்டீஸ் பண்ணுறாங்க. அப்புறம் முனிவர் சொல்கிறாரு, இதை யாராலையும் மாற்ற முடியாது, எல்லாம் கடவுள் விட்ட வழி சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. இதெல்லாமே பார்த்த சிவபெருமான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு. நீ வந்து தலையோட அருள் புரிகிற தெய்வமாக நீ வந்து விளங்குவ அப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு அருள் கொடுத்து, அதனால தான் இங்கே வந்து அவங்க வந்து தலையோட கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அருந்ததி பெண்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து நீங்கள் தான் வந்து பூஜை பண்ணுவீங்க, ஐயரை விட நீங்கள் தான் வந்து எனக்கு பூஜை பண்ணுவீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த மீனவர் குலத்து அந்த மாதிரி அவங்க தான் வந்து ரேணுகாம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஐயர் தான் இருக்காங்க நான் பார்த்த வரைக்கும். இதான் கதை. ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் இருக்குது, வீடியோ கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இதோட குட்டியாக முடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்துருப்பீங்க, நான் சொல்லலை இந்த ஹிஸ்ட்ரி சொன்னதுனால. அந்த கதவுலாம் எவ்வளோ பெருசு இருந்துச்சு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது கோயில், நல்லா ஜாலியாக இருக்கலாம். அந்த குளம் தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அதை மட்டும் க்ளீன் பண்ணால் சூப்பராக இருக்கும். கோயில் போனால் பீஸு செம்மையாக இருக்கும். மைண்ட் பீஸ், அமைதி எல்லாமே கிடைக்கும். ஜாலியாக போயிட்டு வரலாம் ட்ரிப்பு. போகிற வழியும் வந்து சூப்பராக இருக்கும். பச்சை பசேல்னு வயலாக தான் இருக்கும். ஓகே, இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வேறு கோயிலோட நெக்ஸ்ட்டு வீக் நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you. நான் உங்கள் Tamil Temple Vlogger. நன்றி, வணக்கம்.
நான் வந்து முன்னாடி வீடியோவில் லாஸ்ட்டாக அந்த அம்மன் ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுற சொல்லியிருப்பேன். அந்த ஃபோட்டோ தான் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு.